அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 16 7 முதல் 12 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏகத்ர புத்ரீ ச சுதர்சனश्च யுதாஜிதன்யத்ர பலீ சகோபஹ தன்மத்ய கோமங்ஷு நிருபः சுபாஹுः பத்தாஞ்சலி பிராஹ நிருபான் வினம்ரஹ. இந்த நேரத்தில் சுபாகு நினைக்கிறார், சுதர்சனனைத்தான் மணப்பேன் என்று சசிகலை சொல்கிறாள். சுதர்சனன் சசிகலையை பலாத்காரமாக கொண்டு போக மாட்டான். அந்த தவறான செயலை அவன் செய்யவும் மாட்டான். சுயம்பரத்திற்கு வந்த அவனை நான் திரும்பிப் போ என்று சொல்ல மாட்டேன், அது நியாயமில்லை. ஆனாலும் சசிகலை அவனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வாள். அப்படி நடந்தால் யுதாஜித்தும் அவனை போன்ற மற்ற ராஜாக்களும் கோபம் கொண்டு சண்டைக்கு வருவார்கள். இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்று மனம் குழம்பி ஒரு முடிவுக்கு வருகிறான். என்ன முடிவு அது? நிருபாவச்சோ மே ஸ்ருணுதேஹ பாலாம் நாயாதி புத்ரி மம மண்டபேத்ர தக்ஷம்யதாம் சோத்ர நயாம்யஹம் தாம் யாதாத்யவோ விஸ்ரம மந்திராணி. சுபாகு சுயம்வரம் மண்டபத்தில் கூடியிருக்கும் ராஜாக்களிடம், நானும் என் மனைவியும் எவ்வளவு அழைத்தும் என் மகள் இன்று மண்டபத்திற்கு வர சம்மதிக்கவில்லை. எல்லோரும் தயை கூர்ந்து எங்களை மன்னிக்க வேண்டும். அவரவர் தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கும் மாளிகையில் ஓய்வெடுக்க வேண்டும். நாளை மண்டபத்திற்கு சசிகலையை அழைத்து வருகிறேன் என்று ஒரு பொய்யை சொல்லி நிலைமையை சமாளித்தார். ஏனென்றால் அவருக்கு நன்றாக தெரியும் மகள் மண்டபத்திற்கு வர சம்மதிக்க மாட்டாள் என்று. அந்த சூழ்நிலையில் வேறு என்ன செய்ய முடியும்? கதேஷு சர்வேஷு சுதர்சனஸ்து த்வாம் சம்ஸ்மரன் மாத்ருஹிதானுசாரி சுபாகுனா தன்னிஷிதேன தத்தாம் வதூம் யதா வித்யுதுவாஹ தேவி. இதை கேட்டதும் சுயம்வர மண்டபத்தில் இருந்த யுதாஜித்திற்கு கோபம் வருகிறது. அவர் சொல்கிறார், உன் நடவடிக்கையில் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. சுதர்சனனுக்கு உன் மகளை மணம் செய்விக்க நினைக்காதே. என் பேரனுக்கோ அல்லது வேறு ராஜகுமாரனுக்கோ கல்யாணம் செய்துவை. அதில் எனக்கு சம்மதம்தான். ஆனால் என் எதிரியான சுதர்சனனுக்கு விவாகம் செய்விக்க நினைத்தால் உனக்கும் எனக்கும் பகை உண்டாகும். இதை உன் மகளிடம் சொல்லி முடிவு செய் என்று சொல்கிறார். சுபாகுவிற்கு மிகவும் கவலை வருகிறது. மனைவியுடன் சென்று மகளிடம் பேசுகிறார். ஆனால் சசிகலையோ பிடிவாதமாக சுதர்சனனைத்தான் விவாகம் செய்து கொள்வேன் என்று முடிவாக சொல்கிறாள்.
மகளின் நல்வாழ்வை மனதில் எண்ணி நள்ளிரவில் சுதர்சனனை அழைத்து கொண்டு ஒரு ரகசிய இடத்திற்கு சென்று தேவியின் முன்னிலையில் மகளை அவனுக்கு மணம் செய்து கொடுக்கிறார். சுதர்சனனும் தன் அன்னை மனோரமாவின் ஆசியை பெற்று சசிகலையை மணந்து கொள்கிறான். பிராதர்யுதாஜித் பிரபலோ விவாஹ வார்த்தாம் நிஷம்யாதருஷா சசைன்யஹ சுதர்சனம் மாத்ருவதூ சமேதம் யாத்ரோன்முகம் பீமரவோருரோத. வாத்திய கோஷங்களை கேட்ட மற்ற ராஜாக்கள் சுபாகு மகளுக்கு சுதர்சனனை விவாகம் செய்து வைத்து விட்டான் என்று புரிந்து கொள்கின்றனர். அதனால் சுதர்சனன் போகும் வாயில் வழியில் யுதாஜித்தும் மற்ற ராஜாக்களும் தங்களை அவமானப்படுத்திய அனைவரையும் எதிர்கொள்ள தயாராக படைகளுடன் நிற்கின்றனர். அதே நேரத்தில் சசிகலையையும் தன் தாயாரையும் அழைத்து கொண்டு சுபாகு ஏற்பாடு செய்திருந்த ரதத்தில் ஏறி சுதர்சனனும் அங்கு வருகிறான். தத்தோரணே கோரதரே சுபாகுஹ க்ளீம் க்ளீமிதீஷானி சமுச்சசார தத்ராவிராசி சமராங்கனே த்வம் சிம்ஹாதிரூடா ஸ்வஜனார்த்திஹந்திரி. காமராஜா பீஜ மந்திரமான க்ளீம் க்ளீம் என்ற மந்திரத்தை ஜபித்தபடி சுதர்சனன் ரதத்தில் வருகிறான். ஆனால் சசிகலையை கவர்ந்து செல்லும் நோக்கத்துடன் மற்ற ராஜாக்கள் சத்ராஜித் யுதாஜித்துடன் படைகளுடன் நிற்கிறார்கள். சுபாகு தன் மகளையும் மருமகனையும் காப்பாற்ற அவர்களுடன் யுத்தம் செய்கிறார். எதிரிகள் பானமழை பொழிகிறார்கள். அதனால் அவர் தேவி உபாசனை செய்யும் சுதர்சனனை உதவிக்கு அழைக்கிறார். அப்பொழுது சுதர்சனனுக்கு உதவி செய்ய தேவி யுத்த களத்தில் தோன்றுகிறாள். அந்த மகாதேவி எப்படி இருந்தாள்? திவ்ய வஸ்திரங்கள் தரித்தவளாக மந்தார புஷ்பமாலை சூடி திவ்ய ஆபரணங்களால் அலங்கரித்து கொண்டு நானாவிதமான ஆயுதங்களுடன் சிம்ம வாகனத்தில் தோன்றினாள். ஆண்கள் யுத்தம் செய்யும் இடத்தில் ஒரு பெண்ணா என்று யுதாஜித் அன்னையை பார்த்து கேலியாக சிரிக்கிறான். அன்னைக்கும் யுதாஜித்திற்கும் ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறது. த்வன்னாம காயன் கதயன் குணாம்ஸ்தே த்வாம் பூஜயம்श्चात्र நயாமி காலம் ஸ்வப்னேபி திருஷ்டா ந மயா த்வமம்பே கிருபாம் குரு த்வம் மயி தே நமோஸ்து. இந்த நாராயணியம் எழுதிய ஆசிரியர் நினைக்கிறார், சுபாகு, சசிகலை, சுதர்சனன் இவர்களுக்கு அன்னை நேரிலோ அல்லது கனவிலோ காட்சி கொடுத்தாள். நானும் இந்த தேவியைத்தான் தியானம் செய்கிறேன். ஆனால் கனவிலோ நினைவிலோ அன்னையை பார்க்க முடியவில்லையே என்று மனம் வருந்துகிறார். அன்னையின் கருணைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார். இதுவே இதன் பொருளாகும். 16வது dasakam நிறைவடைந்தது.
இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.